ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கலைச்சொற்கள் பார்க்க போறோம். என்ன கலைச்சொற்கள் அப்படின்னா 11th advance தமிழ்ல இயல் 1ஓட கலைச்சொற்கள் பார்க்கலாம். இயல் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் கலைச்சொற்கள் வந்து அட்வான்ஸ் தமிழ்ல அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம இயல் வைஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம 6th to 12th கலைச்சொற்கள் பார்த்துட்டோம். அதோட பிடிஎஃப் நமக்கு டெலிகிராமில் சென்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்கலாம் கலைச்சொற்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, எபிலிட்டி அப்படின்னா ஆற்றல் நமக்கு தெரியும். எபிலிட்டி அப்படின்னா ஆற்றல். அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா பொதுமைப்படுத்துதல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா பொதுமைப்படுத்துதல் அப்படின்னு சொல்றாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா பொருத்தப்பாடு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா பொருத்தப்பாடு அப்படின்னு. ஸோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, ஸோ பொறுத்து தான் சொல்றாங்க. அஃபெக்ஷன் அப்படின்னா உணர்வு நிலை. பாருங்க, அஃபெக்ஷன் அப்படின்னா வந்து உணர்வு நிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அலிகரி அப்படின்னா உள்ளுரை உவமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, உள்ளுரை உவமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலிகரி. அலிட்ரேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மோனை. ஸோ நமக்கு அலிட்ரேஷன் அப்படின்னா எதுகை மோனை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அலிட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. அலிட்ரேஷன் வேற, அடல்ட்ரேஷன் வேற. அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம் வரும். இங்கே அலிட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மோனை. ஆட்டிடியூட் அப்படின்னா மனப்பான்மை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆட்டிடியூட் அப்படின்னா மனப்பான்மை. ஸோ பேலன்ஸ் அப்படின்னா சமநிலை. பாருங்க, ஏக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பி பேலன்ஸ் அப்படின்னா சமநிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பியூட்டி அப்படின்னா அழகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, பேலன்ஸ் அப்படின்னா சமநிலை, பியூட்டி அப்படின்னா அழகு நிலை. கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா வந்து சிறப்பியல் இயல்புகள், சிறப்பு இயல்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா சிறப்பு இயல்புகள். ஸோ உங்களுக்கு நம்ம கேரக்டரிஸ்டிக்ஸ்னா உங்களோட இயல்புகள்லாம் என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதான் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து காக்னிஷன் அப்படின்னா அறிவு நிலை அப்படின்னு சொல்றாங்க. கான்செப்ட் அப்படின்னா பொதுமை கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ நம்ம ஒரு லெட்டர்னா பாடி ஆஃப் லெட்டர் என்னன்னு கேட்பாங்க பார்த்தீங்களா. நம்ம கான்செப்ட் என்ன அப்படின்னா பொதுமை கருத்து அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கன்க்ளூஷன் அப்படின்னா தெரியும் நமக்கு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு. கன்க்ளூஷன் அப்படின்னா முடிவு. கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா வந்து முரண்பாடு. சண்டை போடுற மாதிரி கான்ஃப்ளிக்டாக பேசுறோம் அப்படின்னா முரண்பாடு. இதே நம்ம டெபேட் பார்த்தோம். டெபேட் அப்படின்னா பட்டிமன்றம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா முரண்பாடு அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் வந்து கான்சியஸ்னஸ் அப்படின்னா நினைவு நிலை அப்படிம்பாங்க. ஸோ நினைவு நிலை அப்படின்னா கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றது. கிரியேட்டிங் the atmosphere அப்படின்னா சூழ்நிலை காட்டும் முறை. ஏன் அப்படின்னா அட்மாஸ்பியர் அப்படின்றது வந்து நம்ம சூழ்நிலை அது எப்படி இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்னா நம்மளோட கிரியேட்டிவ் எப்படி இருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு படைப்பா, இப்போ ஒரு ஆர்ட் சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு ஆர்ட் பார்த்தோம் அப்படின்னா அதை பார்த்தா எந்த அளவுக்கு அவங்க படைப்பாளின்னு சொல்லுவாங்க. அதான் சொல்றாங்க கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல் அப்படின்றாங்க. கிரிட்டிக் அப்படின்னா திறனாய் ஆய்வாளர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கிரிட்டிக் அப்படின்னா திறனாய்வாளர் அப்படிம்பாங்க. நெக்ஸ்ட் டிக்ஷன் அப்படின்னு சொன்னா சொல் வளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிக்ஷன் அப்படின்னா சொல் வளம். நெக்ஸ்ட் பாருங்க, டிடாக்டிக் அப்படின்னா வந்து அறம் கூறும் கவிதைன்னு சொல்றாங்க. ஸோ கவிதை வந்து அறம் கூறுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டிஸ்போஷன் அப்புறம் மனநிலை. ஸோ மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்க டிஸ்போஸ் நிலைமை டிஸ்போஷன் அப்படின்னு சொல்றாங்க. டாக்டரின் அப்படின்னா கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. எமோஷன் அப்படின்னா உள்ள கிளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எமோஷன் அப்படின்னா இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உள்ள கிளர்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்பத்தி அப்படின்னா பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல். ஸோ பாருங்க, எம்பத்தி ஆக்சுவலாக சிம்பத்தின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. எம்பத்தி அப்படின்னா வந்து பிற நிலையில் தன்னவை வைத்து பார்த்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்வாயன்மெண்ட் அப்படின்னா சூழ்நிலை, நமக்கு தெரியும் என்வாயன்மெண்ட் அப்படின்னா சூழ்நிலை. எப்பிக் அப்படின்னா பெருங்காப்பியம், கரெக்ட் தான். இப்போ வந்து எப்பிக் லிட்ரேச்சர் அப்படின்னா சொல்றோம்ல, ஸோ எப்பிக் அப்படின்னா பெருங்காப்பியம். நெக்ஸ்ட் வந்து எசன்ஸ் அப்படின்னா பிழிவு. நெக்ஸ்ட் பாருங்க, எக்ஸ்பிளனேட்டரி அப்படின்னா விளக்க முறை அப்படிம்பாங்க. எக்ஸ்பிளனேஷன் சொல்றாங்க பாத்தீங்களா, அதான் எக்ஸ்பிளனேட்டரி அப்படின்னா விளக்க முறை அப்படிம்பாங்க. அதோட ஈ முடிச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபீலிங் அப்படின்னா உணர்ச்சி கூறு, நம்ம ஃபீலிங்ஸ் அப்படின்னா உணர்ச்சி கூறு. ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா அணிகள். ஆக்சுவலாக வந்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா அணிகள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுதான். ஸோ ஹைப்பர்போல் அப்படின்னா வந்து உயர்வு நவச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்பர்போல் அப்படின்னா நம்ம மிகையா பேசுறோம் பாத்தீங்களா, அதான். ஸோ அதான் உயர்வு நவச்சி அப்படின்றாங்க. ஹைப்போதீசிஸ் அப்படின்னா கருத்துக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்போதீசிஸ் அப்படின்னா கருத்துக்கோள் அப்படின்றது. ஐடியல் லெவல் அப்படின்னா குறிக்கோள் நிலை அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து ஒரு ஐடியல் லெவல், இதுதான்ப்பா என்னோட ஐடியல் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குறிக்கோள் நிலை அப்படின்றாங்க. இமேஜ் அப்படின்னா வந்து படிமம்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி உருக்காட்சி அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் வந்து இமிட்டேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா போல செய்தல், இமிட்டேட் பண்றோம்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா போல செய்தல் ஒருத்த மாதிரி. இம்ப்ளசிவ் அப்படின்னா உள் தூண்டுதல். ஸோ இம்ப்ளசிவ் அப்படின்னா உள் தூண்டுதல் அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து இனிட்டிவேட்டிவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தான் தொடங்காற்றல் அப்படின்றாங்க. ஸோ வந்து நான் நீங்க வந்து சொல்லுவாங்க ஒரு விஷயம் பண்றதுக்கு நீ வந்து இனிஷியேட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் சொல்லுவாங்க இனிட்டிவேட்டிவ் அப்படின்னா தான் தொடங்காற்றல் அப்படின்றது. இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அகத்தெழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அகத்தெழுச்சி அப்படின்றதுலாம் பாருங்க. இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா அகத்தெழுச்சின்றது. இன்டெலெக்ட் அப்படின்னா அறிவாற்றல் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. ஸோ இன்டெலெக்ட் அப்படின்னா அறிவாற்றல் அப்படின்னா, இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா அறிமுகம், இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்ட்ரோஸ்பெக்ஷன் அப்படின்னா அகக்காட்சின்னு சொல்றாங்க பாருங்க. இன்ட்ரோஸ்பெக்ஷன் அப்படின்னா அகக்காட்சி அப்படிம்பாங்க. அயனி அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, அயனி அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி. ஸோ நோயிங் அப்படின்னா அறிவு கூறு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மீனிங்ஸ் அப்படின்னா சொற்பொருள், நமக்கு தெரியும். மீனிங்ஸ் சொற்பொருள். மெமரைசேஷன் அப்படின்னா மனப்பாடம் செய்தல், அது நமக்கு தெரியும். மெமரைசேஷன் அப்படின்னா மனப்பாடம் செய்தல் அப்படின்றது. ஸோ மெட்டானமி அப்படின்னா ஆகுப்பெயர் அப்படிமா. ஸோ பாருங்க, மெட்டானமி அப்படின்றாங்க ஆகுப்பெயர். மெட்டாஃபர்னா உருவகம் பாருங்க, மெட்டாஃபர்னா உருவகம், மெத்தட்னா முறை, மெட்டானமி அப்படின்னா ஆகுப்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மீட்டர் அப்படின்னா யாப்பு. ஏன் அப்படின்னா நம்ம ஸ்பெல்லிங் மாதிரி வந்திருக்கு பாருங்க, METRE வந்திருக்கு, ER வரல. ஸோ யாப்பு. மூட் அப்படின்னா உட்பாடு நிலை. மோட்டிவ் அப்படின்னா ஊக்கி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ஜெக்டிவ் அப்படின்னா பொருள் கவிதை பார்த்தீங்கன்னா, அப்ஜெக்டிவ் அப்படின்னா அதுல என்ன அப்ஜெக்டிவ் இருக்கு அப்படின்னா புறப்பொருள் கவிதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒமட்டோபோட்டிக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஒமட்டோபொய்டிக் அப்படின்றது ஒலி குறிப்புள்ள அப்படின்றாங்க. ஸோ ஒலி குறிப்புள்ள அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே பாருங்க, போய்டிக் அப்படின்னா வந்து ஒரு சவுண்ட்ஸ் தான் இருக்கும் நம்ம போயம்ல. ஸோ வந்து ஒரு ஒலி குறிப்புள்ள அப்படின்ற மாதிரி.
நெக்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெர்செப்ஷன் கொடுத்துருக்காங்க. புலன் காட்சி பாருங்க. பெர்செப்ஷன் அப்படின்னா புலன் காட்சின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஸோ அதனால நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்க. ஏன் அப்படின்னா வந்து நம்ம 6th to 12th நம்ம படிச்சிருக்கோம். நமக்கு அட்வான்ஸ் நம்ம படிச்சது. ஸோ கலைச்சொற்கள் நமக்கு நிறைய இருக்குன்றனால கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை பாருங்க. பர்சனாலிட்டி அப்படின்னா அது ஆளுமை அப்படின்றது. நெக்ஸ்ட் இந்த ஃபோனட்டிக் பவர் அப்படின்னா ஓசை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபோனில் நமக்கு என்ன ஒரு சவுண்ட்ஸ் தான் வரும். ஸோ பவர்னா ஆற்றல். ஸோ ஓசை ஆற்றல் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து போயம். போயம் அப்படின்னா பாட்டு. ஸோ போயம்னா நம்ம பாட்டு சொல்லுவோம். போயட்டிக் அப்படின்னா கவிதை மதிப்பு. ஸோ போயம்னா பாட்டு, போயட்டிக் அப்படின்னா கவிதை மதிப்பு. ஸோ போயட்டிக் சிம்பத்தி அப்படின்னா கவிப்பரிவு. பாருங்க வித்தியாசமா இருக்க பாருங்க. போயம்னா பாட்டு, போயட்டிக்னா கவிதை மதிப்பு. ஸோ போயட்டிக் சிம்பத்தி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து கவிப்பரிவு அப்படின்னு சொல்றாங்க. போயட்டிக் வேல்யூ அப்படின்னா கவிதை மதிப்பு. அது ஓகே, நமக்கு வேல்யூனா மதிப்புன்னு தெரிஞ்சிடும். போயட்ரி அப்படின்னா கவிதை, பவர் அப்படின்னா ஆற்றல், ப்ராக்டிஸ் அப்படின்னா பயிற்சி. நமக்கு தெரியும் practice makes a man perfect. So பயிற்சி அப்படின்னா ப்ராக்டிஸ் அப்படின்றது. ப்ரோஸ் அப்படின்னா உரை நடை அப்படின்னு நமக்கு தெரியும். அதே ப்ரோஸ் போயிட்ரி அப்படின்னா வசன கவிதை. இது நம்ம 11th பார்த்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே நம்ம ப்ரோஸ் அப்படின்னா உரை நடைன்னு பார்த்துருப்போம். ஆக்சுவலாக வந்து கலைச்சொற்கள்ல கிடையாது, பாரதியார் அந்த இதில் சொல்லியிருப்பாங்க. ப்ரோஸ் போயிட்ரி அப்படின்னா வசன கவிதை அது சொல்லியிருப்பாங்க. ப்ரோசோடி அப்படின்னா யாப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ரைம். ஆக்சுவலாக வந்து ரெண்டுமே ஒரே இது தான், ஆனால் வேற வேற ஸ்பெல்லிங் இருக்கு. ரைம் தான் வரும். ஸோ எதுகை. ஆக்சுவலாக நம்ம வந்து மோனை பார்த்தோம். நம்ம ஏற்கனவே மோனை வந்து அலிட்ரேஷன்னு பார்த்தோம். அது மோனை. எதுகை அப்படின்னா ரைம் அப்படின்றாங்க. இதே ரிதம் அப்படின்னா ஒலி நயம். இப்போ இந்த சாங்ஸ்ல ரிதம் இருக்கா அப்படின்னு சொன்னா அதான். ஸோ ரிதம் அப்படின்னா ஒலி நயம், ரைம் அப்படின்னா எதுகை. நல்லா டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. அது மாதிரி வந்து ப்ரோசோடி அப்படின்னா யாப்பு இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சினிமாட்டிக் பவர் அப்படின்னா பொருள் ஆற்றல் அப்படின்னு சொல்றாங்க. பவர்னாவே ஆற்றல் வந்துடும். சினிமாட்டிக் அப்படின்னா வந்து என்ன சொன்னா பொருள். ஸோ பொருள் ஆற்றல் அப்படின்னா. சென்சேஷன் அப்படின்னா புலன் உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. சென்சேஷன் அப்படின்னா புலன் உணர்வா. சென்டிமெண்ட் அப்படின்னா பற்று சொல்லுவாங்களே, இதுல என்ன போன சென்டிமெண்ட், அதுல உனக்கு அப்படின்னா பற்று இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதான் பற்று இல்லாட்டி சுவை அப்படின்னு சொல்றாங்க. சிமிலி அப்படின்னா ஓமை. சிமிலி அப்படின்னா நம்ம இங்கிலீஷ்ல அந்த லைக் அசலாம் சிமிலின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ அது ஓமை அப்படின்னு சொல்றாங்க. ஓமை நமக்கு தெரியும், ஓம உருபு. ஸோ அந்த மாதிரி தான் இங்க இருக்கு, அதான் ஓமை அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டான்ஸா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செய்யுள் பத்தி, இந்த பாசுரம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா செகண்ட் ஸ்டான்ஸா, இப்போ கூட நம்ம பாட்டு பாட சொல்லுவாங்க, அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால வந்து சரணம் இல்ல அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதான் ஸ்டான்ஸா அப்படின்னா ஒரு பத்தி, ஒரு குறிப்பிட்ட பேராகிராஃப்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டிமுலஸ் அப்படின்னா தூண்டுதல். ஸ்டிமுலஸ் அப்படின்னா தூண்டுதல், தூண்டுற மாதிரி ஸ்டிமுலஸ் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சப்ஜெக்டிவ் அப்படின்னா அகப்பொருள் கவிதை. பாருங்க, சப்ஜெக்டிவ் அப்படின்னா அகப்பொருள் கவிதை. இதே நம்ம வந்து புறப்பொருள் கவிதை வந்து அப்ஜெக்டிவ்னு பார்த்தோம் பாருங்க. அப்ஜெக்டிவ்க்கும் சப்ஜெக்டிவ் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் அப்படின்னா குறியீடு. சிம்பத்தி அப்படின்னா பிறர் மீது இரக்கம் காட்டுறது, அதான் சிம்பத்தி.
டெண்டன்சி அப்படின்னா வந்து உள்ள போக்கு. டெண்டன்சி ஆக்சுவலாக வந்து டெண்டன்சி உனக்கு இருக்கா சொல்லுவாங்க, உள்ள போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தியரி அப்படின்னா கொள்கை. ஸோ உனக்கு இந்த தியரி வந்து தெரியுமா அப்படின்னா அதோட கொள்கை உனக்கு தெரியுமா, அதோட மேட்டர் தெரியுமா, அதான் வந்து தியரி அப்படின்னா கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. தாட் அப்படின்னா எண்ணம். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ தாட் அப்படின்னா எண்ணம். அண்டர்ஸ்டாண்டிங்னா புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்குதாப்பா அப்படிம்பாங்க. ஸோ புரிந்து கொள்ளுதல் அப்படிம்பாங்க. வேல்யூ அப்படின்னா மதிப்பு தெரியும். வாய்ஸ் அப்படின்னா செய்யுள் தெரியும். வில்லிங் அப்படின்னா முயற்சி கூறு. ஏன்னா வில்லிங் இருக்கா அப்படின்னா முயற்சி செய்ய போற வரீங்களா, ஸோ முயற்சி கூறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து 11th இயல் 1ல அட்வான்ஸ் தமிழ்ல வந்து கொடுத்திருக்க கலைச்சொற்கள். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க லைக் பண்ணாதான் அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.